வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
வருக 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 வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
இந்திய வானம் அண்ணாந்து பார்க்கும் இமயமே வருக. தாய் தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா சாதனையே வருக. கருணை உள்ளமே வருக, எளிமை முதல்வரே வருக. வீரவேங்கையே வருக, வெற்றி திலகமே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
என்ன போடணும் அப்படின்னா, நம்ம அதிமுகவுடைய உறவுகள் எல்லாம் தேர்தல் நாள் அன்று களம் காண வேண்டும். எப்படின்னா எல்லா வீட்லயும் பெல் அடிச்சுட்டு யாராவது திட்டினா கூட பரவாயில்ல, சகோதரி சகோதரா எனக்கு வந்து ஓட்டு போடுங்க, அம்மாவுடைய கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அம்மாவுடைய மானியங்கள் கிடைக்க பெறணும் திருப்பியும், தாலிக்கு தங்கம் கிடைக்க பெறணும் திருப்பியும், 25,000 மகளிர் திட்டம், 50,000 திட்டம், ஸ்கூட்டி மானியம், இதெல்லாம் திருப்பி நமக்கு கிடைக்கணும். விலைவாசி உயர்வை வந்து கட்டுப்படுத்தணும். மத்திய ஆட்சியும் சரியில்லை, மாநில ஆட்சியும் சரியில்லை. நம்மளுக்கு அனைத்து மகளிருக்கு 1000 ரூபான்னு சொன்னா அந்த தகுதி பார்த்து நிக்க வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் தயவு செய்து தேர்தல் நாள் அன்று காலையில 7ல இருந்து 11 மணி வரையும் எல்லா வீட்டுக்கு முன்பு போயிட்டு நம்ம கையெடுத்து கும்பிட்டு நாடு நல்லா இருக்கணும், திருப்பி பொதுமக்கள் எல்லாம் நிம்மதியா இருக்கணும், போதை கலாச்சாரத்துக்கு அடிமை இருக்கிற நம்ம தமிழகத்தை காப்பாற்றப்படணும். இதெல்லாம் சொல்லலாமா? நம்ம எங்கே சொல்றீங்க? மகிழ்ச்சி. மகிழ்ச்சி. விரலால், ஒற்றை விரலால், ஒற்றை விரலால் வாக்களிப்போம், வாக்களிப்போம், வாக்களிப்போம். இந்தியா திமுகவை, இந்தியா திமுகவை, இந்தியா திமுகவை. வெற்றி, வெற்றி, வெற்றி.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ். வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.